என் செல்ல குழந்தையே, நீ இப்பொழுது மனதில் நினைத்து கொண்டிருக்கின்ற ஒரு விஷயத்தை பற்றி உன்னிடத்தில் பேச வேண்டும். என் தங்கமே, உள்ளதை உள்ளபடி சொல்வதற்காக உன் வராகி இந்த இரவில் உன்னை தேடி வந்திருக்கின்றேன். என் தங்கமே, நான் சொல்வதை கேட்டு முடிக்கும் பொழுது சர்வ நிச்சயமாக என் பிள்ளை நீ மனதிற்குள் ஆச்சரியப்படத்தான் செய்வாய். இல்லை என்று உன் வாய் சொல்லலாம், ஆனால் உண்மை என்னவென்று உன்னுடைய மனதிற்கு நிச்சயமாக தெரியுமல்லவா? அது உனக்கு உண்மை என்னவென்பதனை நிச்சயமாக எடுத்துரைக்கும். என் பிள்ளையே, இப்பொழுது என் குழந்தை நீ என்ன நினைத்து கொண்டிருக்கின்றாய், எதை பற்றி சிந்தித்து கொண்டிருக்கின்றாய் என்பதனை அம்மா நான் நன்கு அறிவேன். எத்தனை நாள்தான் நீயும் உன்னுடைய மனதிற்குள் எல்லா விஷயங்களையும் போட்டு பூட்டி மறைத்து வைக்க முடியும்? என்றேனும் ஒரு நாள் இந்த விஷயங்கள் எல்லாம் வெளியில் வந்துதானே ஆக வேண்டும். என் தங்கமே, யாருக்கு தெரிந்தாலும் தெரியாவிட்டாலும் உன் தாயானவள் எனக்கு எல்லாம் தெரிந்துவிடும் அல்லவா? அப்படித்தான் இப்பொழுது உன் மனதில் இருக்கின்ற விஷயங்களை பற்றியும் அம்மா நான் தெரிந்து கொண்டேன். அதை பற்றி உன்னிடத்தில் பேசிவிட வேண்டும் என்றும் நான் வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, ஒவ்வொரு நாளும் நீ சிந்திக்கின்ற விஷயங்களை எல்லாமே நான் நல்லபடியாக உணர்ந்து கொள்கின்றேன். அதனால் என்ன பலன் என்று என் பிள்ளை நீ நினைக்க கூடாது. அம்மா எல்லா விஷயங்களையும் தெளிவாக தெரிந்து கொள்வதற்கு ஒரு காரணம் இருக்கின்றது. ஏனென்றால் கடைசியில் எல்லாவற்றிற்கும் மேலாக என் பிள்ளை வாழ்க்கையில் பல நல்ல விஷயங்களை அடையும் பொழுது நான் உன் வாழ்க்கையில் கண்டறிந்த இந்த விஷயங்கள்தான் உனக்கு மிக பெரிய கை கொடுக்கும். நான் எதையெல்லாம் உன் வாழ்க்கையில் சரியாக புரிந்து கொண்டேன் என்பதனை அந்த நேரத்தில் நிச்சயமாக நீ தெரிந்து கொள்வாய். என் பிள்ளையே, ஏதோ ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய். வாழ்க்கை எதை நோக்கிய பயணம் என்று இன்று வரை சரியான புரிதல் இல்லை. நாம் எதற்காக வாழ்கின்றோம் என்ற முழுமையான தெளிவும் இல்லை. யாருக்காக வாழ்கிறோம் என்று சிந்தித்து பார்த்தால் அதற்கு சுத்தமாக பதில் இல்லை. ஏதோ ஒன்று இந்த வாழ்க்கையை அப்படியே அழைத்துச் சென்று கொண்டிருக்கின்றது. யாரிடத்திலும் ஆறுதலை தேட முடிவதில்லை. யாரிடமாவது ஆறுதலுக்கென்று நின்றால் அவமானங்கள் அதிகமாக வந்து சேர்கின்றது. இதற்கு பதிலாக நாம் யாரிடத்திலும் எதையும் கேட்காமலேயே இருந்து விடலாம் என்ற அளவிற்கு மனதிற்குள் எண்ணங்கள் தோன்றிவிடுகின்றது.
என் குழந்தையே, எத்தனைதான் நீயும் உன்னை சமாதானம் செய்ய முயற்சி செய்தாலும் சில விஷயங்களை உன்னால் சிறு துளியளவும் ஏற்றுக்கொள்ள முடியாது. அப்பேற்பட்ட விஷயங்களுள் ஒன்றுதான் சில நம்பிக்கை துரோகங்கள். அது மட்டுமல்லாமல் சில நல்ல விஷயங்கள் நடக்குமா நடக்காதா என்ற முடிவை கொடுக்காமல் என் பிள்ளையை அங்கும் இங்குமாக அலைக்கழித்து கொண்டிருக்கின்றது. என் பிள்ளையோ இன்று முடிந்துவிடும் நாளை முடிந்துவிடும் என்று நல்ல நாளை எதிர்நோக்கி காத்து கொண்டிருக்கின்றாய். நீ நினைப்பது போல முடிவுகள் உனக்கு கிடைக்காததனால் அதுவும் உன் மனதை போட்டு அழுத்தி கொண்டிருக்கின்றது. யாரிடத்திலும் என் குழந்தையால் அதனை பகிர்ந்து கொள்ளவும் முடிவதில்லை. நாம் ஒருவரிடம் நம் கஷ்டங்களை சொன்னால் உடனே அவர்கள் என்ன சொல்வார்கள்? இதுவெல்லாம் ஒரு பிரச்சனையா? எல்லாம் சரியாகிவிடும். நீ சற்று பொறுமையாக இருக்க வேண்டும். எதற்கும் அவசரப்படக்கூடாது என்று மிகவும் எளிதாக சொல்லிவிட்டு சென்று விடுவார்கள். அந்தந்த பிரச்சனையினுடைய கஷ்டங்களை அனுபவிக்கின்றவர்களுக்கு மட்டும்தானே தெரியும் தன் வாழ்க்கையில் என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்று. என் குழந்தை அத்தனை கஷ்டங்களையும் அனுபவித்து கொண்டிருக்கின்றாய். என் குழந்தையே, உன்னுடைய கவலை என்னவென்பது உன் வராகி எனக்கு நன்றாக தெரியும். எந்த நொடியிலும் மாற்றம் வரும். என் குழந்தையே, இந்த தாயானவள் என்னுடைய உயிரே, என் பிள்ளை நீதான் என்பதனை மறந்து விடாதே. நீ நம்பிக்கையோடு இருக்க வேண்டும். யார் என்ன சொன்னாலும் சரி, உன்னால் எதுவும் முடியாது என்று யார் உன்னை எத்தனை மட்டம் தட்டினாலும் சரி, என் குழந்தையே, உன் அம்மா நான் சொல்கின்றேன், நீ நினைத்ததை முடிக்கும் வரை நல்ல உறக்கத்தை எடுத்து கொள்ள மாட்டாய். உன்னுடைய பொறுமை இன்று வரை தோற்றதும் கிடையாது. அதற்காக நீ பட்ட வழிகளை மறந்ததும் கிடையாது. இழந்து விட்டதையெல்லாம் என் பிள்ளை நீ எண்ணி உன் வாழ்க்கையில் மகிழ்ச்சி அடையப் போகின்ற நேரம் வரத்தான் போகின்றது. இன்று எந்த அளவிற்கு கஷ்டங்களை அனுபவிக்கின்றாயோ அதை விட அதிகமான மகிழ்ச்சியையும் நீ அனுபவிக்கத்தான் போகின்றாய். நீ என்னிடம் வைத்த பிரார்த்தனைகள் எதுவுமே உனக்கு வீண் போகவில்லை. நீ நம்பிக்கையோடு காத்திருக்க வேண்டும். கலங்கிய விழிகளோடு வேண்டுதலுக்கான பலனை என் பிள்ளை எதிர்நோக்கி காத்து கொண்டிருக்கின்றாயல்லவா? இதோ உன் வராகி உனக்கான ஆசிகளை வழங்கிவிட்டேன். நீ அதனை தீர்க்கமாக நம்பு. நீ கண்ட கனவு உன்னுடைய வாழ்க்கையை இன்பமயமாக்கப் போகின்றது. என் தங்கமே, நன்மைகள் எத்தனையோ உன் வாழ்க்கையில் நடந்திருக்கின்றது. எத்தனையோ கடினமான சூழ்நிலையிலிருந்து உன்னை நான் காப்பாற்றி இருக்கின்றேன். இப்பொழுது நீ படுகின்ற இந்த வேதனைக்கும் உனக்கு நல்ல வழியை நான் உருவாக்கி கொடுப்பேன் என்பதை மறந்து விடாதே. என் தங்கமே, அடுத்தவர்களின் வார்த்தைகளை கேட்டு எதற்காக நீ சோர்ந்து போகின்றாய்? நீ எது செய்தாலும் தோல்வியில் போய் முடிகின்றதே என்று யோசிக்கின்றாயா? இல்லை, உன்னை சுற்றியுள்ளவர்கள் குறை சொல்கிறார்களே என்று யோசிக்கின்றாயா? நடப்பது எல்லாம் நடந்து முடியட்டும். அவர்களை போற்றுகின்ற அளவிற்கு உன்னுடைய வாழ்க்கையில் பல மாற்றங்கள் வருவதை நீ பார்க்கத்தானே போகின்றாய். அதுவரை இந்த வாழ்க்கையில் என்ன நடந்தாலும் அது உனக்கு நிரந்தரம் இல்லை என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, உன்னுடைய விருப்பத்தை நான் நிறைவேற்றி தருகின்றேன். நீ கண்ட உன்னுடைய கனவை உனக்குள் இறுக்கமாக பிடித்துக்கொள். உனக்கான நேரம் நிச்சயமாக வரும். அதற்கு பின் என் பிள்ளை நீ விழித்தெழுந்து விடுவாய். உன்னுடைய கனவே உன் வாழ்க்கையாக மாறும் என்பதனை அம்மா உனக்கு உறுதியாக எடுத்துச் சொல்கின்றேன். இனி வரப்போகின்ற உன்னுடைய நேரத்திற்காகத்தான் நான் காத்து கொண்டிருக்கின்றேன். அதனால் என் பிள்ளை எதை நினைத்தும் நீ வருத்தப்படாதே. என் தங்கமே, உன்னுடைய போராட்டத்திற்கான வெற்றியை பெறுகின்ற காலம் நெருங்கி வந்துவிட்டது. வாழ்க்கையில் எல்லாம் சுலபமாக கிடைத்துவிட்டால் சுவாரஸ்யம் என்ற ஒன்று இல்லாமல் போய்விடும் அல்லவா? போராடி கிடைப்பதற்குத்தானே இங்கு மதிப்பு அதிகமாக இருக்கின்றது. அதனால் நீ பெறப்போகின்ற வெற்றிக்கான மதிப்பும் அதிகம்தான் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொள்ள வேண்டும். அது நீ பெறப்போகின்ற வெற்றியானது உன்னுடைய உழைப்பிற்கான வெற்றி, உன்னுடைய நேர்மைக்கு கிடைக்கின்ற வெற்றி. என் குழந்தையே, இங்கே உன்னை சுற்றி வேஷங்களை போட்டு சுற்றுகின்ற இந்த மனிதர்களுக்கு மத்தியில் என் பிள்ளை நீ இத்தனை நேர்மையாக இருந்திருக்கிறாய் என்பதனையே பெரும் சாதனைதான். அந்த சாதனைதான் இப்பொழுது நீ படைத்து கொண்டிருக்கின்றாய். என் தங்கமே, நிச்சயமாக எப்பொழுதும் உனக்கு மேலே இருக்கின்றவர்களை பார்த்து ஏக்கம் கொள்ளாதே. அவர்கள் வாழ்க்கையில் அப்படி இருக்கின்றார்கள் இப்படி இருக்கின்றார்கள் என்று எண்ணி ஒரு நாளும் என் பிள்ளை மனதை நீ தேவையில்லாமல் போட்டு குழப்பிக் கொள்ளாதே. உன்னிடத்தில் என்ன இருக்கின்றதோ அது மட்டுமே உனக்கு நிரந்தரமானது. என் தங்கமே, நிராகரிப்புகளை கண்டு எல்லாம் வாழ்க்கையில் மனம் உடைந்து போய்விடக்கூடாது. உன்னை யாராவது தூக்கி எறிகிறார்கள் என்றால் நிச்சயமாக இந்த வராகி உன்னை தூக்கி விடுவாள். நான் உனக்கு கை கொடுக்கப் போகிறேன் என்ற அர்த்தத்தை நீ உணர்ந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, அம்மா இன்று உனக்கு சொல்கின்ற இந்த விஷயத்தை தெளிவாக புரிந்து கொள். எல்லா மூங்கிலும் புல்லாங்குழலாக மாறுவது கிடையாது.
சிலருக்கு அது படகாக மாறுகின்றது, சிலருக்கு அது ஏணியாக கிடைக்கின்றது, சிலருக்கு அந்த மூங்கிலினால் வீடு கிடைக்கின்றது. அதுபோலத்தான் இந்த வாழ்க்கையும் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமான பயன்பாடுகள் அதிலிருந்து கிடைக்கும் என்பதனை புரிந்து கொண்டு ஒரு நாளும் வாழ்க்கையின் மீது வெறுப்பு கொள்ளாதே. இந்த வாழ்க்கை உனக்கு சந்தோஷத்தை நிச்சயமாக கொடுக்கும் என்பதனை மறந்து விடாதே. மன அமைதியோடு இரு, நிச்சயமாக மாற்றம் வரும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.